Hello friends, welcome to my channel. நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கூட இங்கே வீடியோ எடுத்தேன். ஆனால் அப்போ கூட நான் இந்த செடி பார்க்கவே இல்லைங்க. இங்கே பாருங்கள், பருத்தி செடி வந்திருக்கு. பருத்தி செடி இங்கே வரத்துக்கான வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எலியோ அணிலோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, விதை விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கக்குள்ளேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பருத்தி செடி. இந்த பருத்தி செடி பார்த்ததுமே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சின்ன வயசு ஞாபகம் தாங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து பருத்தி காய் சாப்பிட்ருக்கீங்களா? பருத்தி பூ வெறிஞ்சி ஒரு 4-5 நாள் ஆனதும் பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக காய் இருக்கும். அந்த காய் பறித்து சாப்பிட்டோம்னா அது ஒரு மாதிரி ஒரு ஸ்வீட்னஸோடு சூப்பராக இருக்கும். நாங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறித்து சாப்பிடுவோம். எங்கள் தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பருத்தி போடுவோம். அப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி காய் பறித்து சாப்பிட விட மாட்டாங்க எங்கள் வீட்டில். ஆனால் ஸ்கூல் போகும்போது ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக பறித்து சாப்பிட்டுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே போவோம். இதை பார்த்ததுமே எனக்கு அந்த மெமரிஸ் தாங்க. இங்கே பார்த்தீங்களா பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதுவரையும் நான் நேற்று கூட வீடியோ எடுத்தேன், இந்த செடி நான் கவனிக்கவே இல்லைங்க. பாருங்கள், பருத்தி பூ வைக்கிது பாருங்கள். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பருத்தி செடி மாதிரி இருக்கே அப்படின்ட்டு பார்த்ததுமே ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு. சின்ன வயசு மெமரியும் கூட ஞாபகம் வந்துருச்சு. நீங்கள் யாராவது பருத்தி காய் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பருத்தி காய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி ஸ்வீட்டாக லைட் ஸ்வீட்டாக அது ஒரு டேஸ்ட் இருக்குங்க. சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு தெரியாத வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகும்போது இது மாதிரி சின்ன சின்ன சேட்டையெல்லாம் செய்வோம். ரோட்டோரம் இருக்கிற செடிகள்லாம் கம்முன்னு வர மாட்டோம். போகும்போது பார்த்திங்கன்னா காயெல்லாம் பிச்சு நல்லா பேக்கில் வச்சுக்கிட்டு போயிடுவோம். ஸ்கூல்லேயும் போய் சாப்பிடுவோம், வரும்போது சாப்பிடுவோம், போகும்போதும் சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் அது ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணின இது ஞாபகம் வந்துடுச்சுங்க. Happy gardening.